அன்றாடம் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வாக இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் வந்து லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றாமல் அப்படியே லீட் பண்ணிகிட்டே போவோம். அந்த மாதிரி இருக்காமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக லைஃப் ஸ்டைலை மாற்றி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மூட்டு வலியிலேருந்துலாம் நம்ம க்யூர் ஆகலாம். அதுக்கு மட்டும் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் அகெயின் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன், இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பார்த்தீங்கன்னா முளைக்கட்டின ராகி எடுத்திருக்கேன். இந்த ராகியில் வந்து கால்சியம் அதிகம், உங்களுக்கே தெரியும். முளைக்கட்டின ராகி வந்து இன்னும் கால்சியம் அதிகம். ஸோ அதனால் அது முளைக்கட்டி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். வெள்ளை சோளம் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பு பார்த்தீங்கன்னா கம்பு ஆட் பண்ணியிருக்கேன். கம்பு வந்து அயன் அதிகமாக இருக்குது, அதனால் ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து இந்த கம்புக்கு இருக்குது. மோஸ்ட்லி நிறைய பேர் ரத்த சோகையினால் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கம்பு சாப்பிட சாப்பிட நான் வந்து நல்லா குணமாகும். இதே ப்ரீவியஸ் வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த கம்பு வச்சு ஒரு ஸ்பைஸியாக தோசை ஆட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரை கப்பு பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். கருப்புளுந்து வந்து கர்ப்பப்பையை நல்லா வலுவடையும். ப்ளஸ் வந்து எலும்புகள் நரம்புகள்லாம் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கருப்புளுந்த லட்டுவோ இல்லை கஞ்சியோ அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த வெந்தயத்தில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால அதை ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பாடி வந்து நல்லா கூல் பண்ணும் இந்த வெந்தயம். கிறிஸ்பியாக தோசை வரத்துக்காகவும் இந்த வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எல்லாத்தையும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஃப்ரை பண்ணால் போதும். ஜஸ்ட் பவுட்ரு பண்ணுறதுக்காக ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா கூல் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துன்னு வந்துடுங்க. நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கணுன்னா மிஷினில் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நைஸாக அரைக்க முடியுமோ, எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. வேணும்னா உங்களுக்கு வந்து ஜலிச்சுக்கோங்க. இந்த பவுடர் வந்து 6 மாதம் ஆனாலும் கெடாது. இப்போ இந்த பேட்டரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப்பு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடர், அது கூட ஒரு டீஸ்பூன் மட்டும் கட் பண்ணி வச்ச இஞ்சி, அரை கப்பு வெங்காயம், அரை கப்பு தக்காளி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி கேப்சிகம் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கப்புலேருந்து கால் கப்பு கிரேட்டட் கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து ஃப்ளேவருக்காக சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சியாக கலக்கி வச்சுக்கோங்க. இது கூட ஒரு கப்பு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு பவுடருக்கு ஒரு கப்பு தண்ணி. ஸோ அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து மசாலா தோசைன்னு சொல்லலாம். உங்களுக்கு வேணும்னா இதை வந்து பிளெயின் தோசை கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாவை வந்து கலக்கி அப்படி ஓரமாக வச்சுருங்க. அதுக்குள்ளே கடுகு சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா வந்து எதனா சட்னி தெரியுமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்களே வந்து வாண்டடாக கடுகு சட்னி நான் பண்ணுறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கடுகு சட்னி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அவங்களே செஞ்சு காட்டுவாங்க. வாங்க, அதுதான் அவங்க சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க தான்.
நான் அவங்க நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா எண்ணெயை கம்மி பண்ணிக்கோங்க. 4 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய், ஒரு 5-6 வரமிளகா, ஒரு 5 பல்லு பூண்டு, அப்புறமா நல்லா பெரிய ஆனியன் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க தான் இவங்க எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து வீடியோவில் காட்டலான்னு சொல்லிட்டு காட்டியிருந்தேன். அப்புறமா ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. என்னக்கா தக்காளி வந்து 2 ஆட் பண்ணால் தானே டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு கேட்டால், இல்லை, இந்த கடுகு சட்னிக்கு வந்து ஒரு பிக் சைஸ் ஆனியன், நீங்கள் உங்கள்கிட்ட ஸ்மால் சைஸ்னால் ஒரு 2லேருந்து 3 வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வந்து தக்காளி கம்மியாக போட்டால் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க இந்த சட்னிக்கு. ஸோ அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் அவங்க ஆட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீடியோ வரத்துக்கே கஷ்டப்பட்டிருந்தாங்க. பரவாயில்லக்கா வாங்கக்கா ஃபேஸ் காட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்தாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கடுகு சட்னி வந்து நல்லா உடம்ப வந்து சூடாக வச்சுருக்குமா, அதனால் அதை ஆட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸில் புளி காட்டிருக்காங்களே அந்த வீடியோவில், அந்த மாதிரி போட்டுட்டு நைஸாக அரைச்சி வச்சுன்னு வந்துடுங்க. உங்களுக்கு வேணுனாலும் கொர கொரப்பாக ஆட் பண்ணுங்கள். பட் இந்த சட்னி வந்து லிக்விடாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த மாதிரி சாலிடாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் ஆயிலு, ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்காங்க. பெருங்காயம் கொஞ்சமாக. என்னக்கா உளுத்தம்பருப்பு போடலையான்னு கேட்டால், இந்த சட்னிக்கு வந்து உளுத்தம்பருப்பு போடுறதில்ல, தாளிக்கிறதுக்கு இதுதான் ஆட் பண்ணுவோன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாளித்து இந்த சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டாக இருக்கிற டைமில் உங்கள் பசங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. இப்போ தோசை மாவு நல்லா ரெடி பண்ணியாச்சு. தோசை டவா வந்து மிதமான சூட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தோசையை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கோங்க. ரொம்ப மெலிசாலாம் ஊற்றினா வரவே வராது. கொஞ்சம் திக்காக இருக்கும்போதே பேட்டர் கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 4 minutes வந்து நல்லா குக் ஆகணும். நான் வந்து இன்றைக்கி கோகனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் செக்கில் ஆடின கோகனட் ஆயில் இருந்துச்சுனால அதுதான் உங்களுக்கு ஒயிட்டாக தெரியுது பாருங்கள், தண்ணி மாதிரியே தெரியும் உங்களுக்கு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா கோகனட் ஆயில் வந்து லோ கலோரி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக நீங்கள் வந்து கிரவுண்ட்நட் ஆயில் வேணும்னாலும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு தோசையை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஜஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த வீடியோவோட ஸ்கிப் ஆகிடுச்சு வீடியோவோட கட்டிங்கு. தோசை திருப்புறது எடுக்காமையே நாங்கள் 2 பேர் பேசிகிட்டே விட்டுட்டோம். ஸோ அதனால இப்போ பாருங்கள், அழகாக வருது பாருங்கள் தோசை. இதில் அரிசி மாவு எதுவுமே ஆட் பண்ணாமல் எவ்வளோ சூப்பராக கிட்டத்தட்ட அடை மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எங்கள் ஹஸ்பண்ட் ஆனியன் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அரை கப்பு மட்டும் அந்த பவுட்ரு எடுத்துக்கிட்டேன், அரை டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த கிறிஸ்பியாக இருந்தால் தான் என் பையன் ரொம்ப சாப்பிடுவான், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரண்டி மட்டும் நான் வந்து இட்லி மாவு இருக்குல்ல, அதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அப்படியே கூட ப்ளெயினாக ஆட் பண்ணலாம், பட் நார்மலாக தான் வரும், ரொம்ப கிறிஸ்பியாலாம் வராது. இது கொஞ்சம் தோசை தவாலஞ்சு ஒட்டாமல் வரணும், கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காஞ்ச அரிசி பவுடர் வச்சுருப்பீங்க இல்லையா, ரெடிமேட் பவுடர்ஸ் கூட விற்கிது இல்லையா, அதில் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றிக்கோங்க. அந்த தோசை தவா வந்து நல்லா மிதமான சூட்டில் இருக்கும்போது ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் தோசை திருப்பி எடுத்துக்கோங்க. இந்த தோசை வந்து அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான்லாம் வந்து ப்ளெயினாகவே சட்னியே இல்லாமல் சாப்பிட்டுட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் நீங்கள் வந்து அந்த மசாலா தோசைன்னு சொல்கிறீங்கள, அது வந்து டேஸ்ட்டாக வராது சட்னி இல்லாமல். இது மட்டும் அப்படியே சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.